Hi friends, Chennai Super Kings மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் இந்த ரெண்டு அணிகளுக்கும் இடையே நடந்த போட்டியில் வந்து பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம் ஒன்று நடந்துச்சு. தல தோனி பார்த்தீங்க அப்படின்னா கோவப்பட்டிருப்பார். அதுலேயும் வந்து அளவுக்கு அதிகமாகவே வந்து கோவப்பட்டிருப்பார். இந்த மாதிரி தோனியை வந்து யாருமே வந்து பார்த்துருக்க மாட்டாங்க. இருந்தாலுமே தோனியுடைய கோ கோவத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நியாயம் இருந்திருக்கும். கடைசி ஓவரில் வந்து பென் ஸ்டோக்ஸ் வந்து நோ பால் போட்டிருப்பாரு. நோ பால் அப்படின்னு எல்லாருக்குமே வந்து அது வந்து தெரிஞ்சிருக்கும். நடுவரும் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து நோ பால் வந்து கொடுத்துருப்பாரு. ஆனால் அதன் பிறகு வந்து லெக் அம்பையர் வந்து நோ பால் இல்லை அப்படின்னு சொன்ன பிறகு நடுவர் வந்து நோ பால் இல்லை அப்படின்னு சொல்லி வந்து அறிவிச்சிருப்பாரு. ஜடேஜா பார்த்தீங்க அப்படின்னா கிரவுண்டில் வந்து அப்படின்னு சொல்லி அம்பையர் வந்து இருந்தாலும் வந்து கொடுத்துருக்க மாட்டார். இதெல்லாம் வந்து ஆடுகளத்துக்கு வெளியில் உட்காந்து பார்த்துட்டு இருந்த தலை தோனி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டத்தில் ஆடுகளத்துக்கு வெளியிலே வந்து கோமா வந்து பேசியிருப்பார். அதன் பிறகு வந்து ஆடுகளத்துக்கு உள்ளே நடந்து வந்து அம்பையர்கள்கிட்டையும் பென் ஸ்டோக்ஸ் கிட்டையும் வந்து வாக்குவாதத்தில் வந்து ஈடுபட்டிருப்பார். தோனியை இந்த மாதிரி ஒரு கோமா யாருமே வந்து பார்த்துருக்க மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஐபிஎல் நிர்வாகம் வந்து அதிரடியாக ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. தோனிக்கு வந்து லெவல் டூ குற்றம் அப்படின்னு வந்து தோனி மேலே வந்து குற்றம் விதிச்சிருக்காங்க. ஐபிஎல் விதிமுறையின்படி பார்த்தீங்க அப்படின்னா போட்டியோட ஸ்பிரிட்டை மீறி தோனி வந்து அதற்கு வந்து குற்றம் விளைவிக்கிற மாதிரி வந்து நடந்துக்கிட்டாராம். அதனால வந்து லெவல் டூ குற்றம் விதித்து தோனியோட சம்பளத்தில் வந்து ஐம்பது சதவீதத்தை வந்து அபராதமாக வந்து விதிச்சிருக்காங்களாம். அபராதம் அப்படிங்கிறது வந்து ஒரு பிரச்சனையே கிடையாது. லெவல் டூ குற்றம் தோனி மேலே வந்து சுமத்துனது தான் ரசிகர்களை வந்து ரொம்பவே கோவப்படுத்தியிருக்கு. ஏன்னா வந்து அம்பையர் மேலே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டீங்க, தோனி செஞ்சதில் என்ன தவறு இருக்குது, அம்பையர் வந்து சரியாக வந்து பார்த்து நோபால் கொடுத்துருந்தார் அப்படின்னா தோனி ஏன் வந்து கோவப்பட்டிருக்க போறாரு, முதல்ல அம்பையர் மேலே வந்து நடவடிக்கை எடுங்க, அதன் பிறகு வந்து தோனிக்கு அபராதம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்பையர்களுக்கு எதிராகவும் சரி ஐபிஎல் நிர்வாகத்துக்கு எதிராகவும் சரி ரசிகர்கள் வந்து அவங்களுடைய கோவத்தை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.